பட்டிவீரன்பட்டியில் கர்மவீரர் காமராஜரின் நூற்று இருபத்திரண்டாவது பிறந்தநாள் விழா மற்றும் இருபத்தைந்தாம் ஆண்டு வெள்ளி விழாவை முன்னிட்டு சிறப்பு மருத்துவர்கள் பங்கேற்ற பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் சுற்றுப்பகுதி கிராம மக்கள் திரளாக பங்கேற்றனர். திண்டுக்கல் மாவட்டம் பட்டிவீரன்பட்டியில் காமராஜரின் நூற்று இருபத்திரண்டாவது பிறந்தநாள் விழா மற்றும் இருபத்தைந்தாம் ஆண்டு வெள்ளி விழா மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பட்டிவீரன்பட்டி பிரபாகரன் அவர்கள் நினைவாக பட்டிவீரன்பட்டி காமராஜர் பிறந்தநாள் விழா குழுவினர் சார்பாக ஐயம்பாளையம் டவுன் அரிமா சங்கம், கீழ் பழனி மலை காபி விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம், காசி சிறப்பு மருத்துவமனை ஆகியோர் இணைந்து காது, மூக்கு, தொண்டை சம்பந்தமாக நடைபெற்ற மருத்துவ முகாமில் டாக்டர் முருகேஷ் பாண்டியன், டாக்டர் நிகிலேஷ் சுந்தர் ஆகியோர் பங்கேற்று காது, மூக்கு, தொண்டை தொடர்பாக சிறப்பு சிகிச்சை நடைபெற்றது. மேலும் பட்டிவீரன்பட்டி ராஜமாணிக்கம் லெனின் அவர்கள் நினைவாக ஐயம்பாளையம் டவுன் அரிமா சங்கமும் திண்டுக்கல் சிட்டி மருத்துவமனை இணைந்து எலும்பு சம்பந்தமான மருத்துவ முகாம் doctor Muralidharan, doctor Ilavendhan, doctor Gautham ஆகியோருடைய தலைமையில் நடைபெற்றது. பட்டிவீரன்பட்டி தர்மர் ராமச்சந்திரன் அவர்கள் நினைவாக கல்லடைப்பு, விரை வீக்கம், இரவில் அடிக்கடி சிறுநீர் கழித்தல், சிறுநீர் சம்பந்தமான நோய்கள் அனைத்திற்கும் டாக்டர் சந்திர முரளி அவர்கள் தலைமையில் சிறுநீர சிகிச்சை முகாம் நடைபெற்றது. பட்டிவீரன்பட்டி திண்டுக்கல் பழனிச்சாமி அவர்கள் நினைவாக எலும்பு முறிவு, மூட்டு மற்றும் தண்டுவடம் அறுவை சிகிச்சைக்கான மருத்துவ முகாம் டாக்டர் செந்தில்குமரன் தலைமையில் நடைபெற்றது. பட்டிவீரன்பட்டி மாரியப்பன் நாடார் ராஜேஸ்வரி அவர்கள் நினைவாக இலவச பல் மருத்துவ முகாம் டாக்டர் கார்த்திக், டாக்டர் சூரிய ரமணன் அவர்களது தலைமையில் இலவச பல் பரிசோதனை மருத்துவ முகாம் நடைபெற்றது. Pattiveeranpatti M S N Pandian Nadar Janarthanan அவர்கள் நினைவாக திண்டுக்கல் இந்தியன் இரத்த வங்கியின் மூலம் இரத்த தானம், கண் தானம் முகாம் நடைபெற்றது. பட்டிவீரன்பட்டி ஜோசப் அவர்கள் நினைவாக திண்டுக்கல் குடல் மருத்துவ முகாம் டாக்டர் கண்ணன் தலைமையில் நடைபெற்றது. இம்முகாமில் சிறப்பு அம்சமாக வயிறு சம்பந்தப்பட்ட அனைத்து வியாதிகளுக்கும் எதுக்களிப்பு, நெஞ்செரிச்சல், விளங்குவதில் சிரமம், குடல் புண், வாந்தி, பித்தப்பை கல், மஞ்சகாமாலை, நீண்ட நாள் வயிற்றுப்போக்கு, மூலப்பொருத்தம், குடல் இறக்கம் மற்றும் உடல் பருமன் ஆகியோர்களுக்கு இலவச ஆலோசனை வழங்கப்பட்டன. தேர்ந்தெடுக்கப்பட்ட நோயாளிகளுக்கும் சலுகை கட்டணத்தில் இரத்த பரிசோதனைகள், ஸ்கேன், எண்டோஸ்கோபி மற்றும் அறுவை சிகிச்சை செய்யவும் அறுவை சிகிச்சை தேர்ந்தெடுக்கப்பட்டு உரிய சிகிச்சை அளிக்க உறுதி செய்யப்பட்டது.
தைராய்டு சுரப்பி மார்பக கட்டிகளுக்கு மருத்துவ ஆலோசனைகள் வழங்கப்பட்டன. முகாமில் சின்னமனூர் ரத்தினசாமி நாடார் பொன்னையம்மாள் அவர்கள் நினைவாக, வஜ்ரவேல் நிர்மலா அவர்கள் சார்பாக காமராஜரின் நினைவாக கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டன. முகாம் ஏற்பாடுகளை Manickavel, P A C A L Jayabalan, Gnanagurusamy, சுபாஷ் சந்திரபோஸ், கிருஷ்ணமூர்த்தி, விஜயசுந்தர், சிங்காரவேல், அண்ணாமலை, பெருமாள் மற்றும் காமராஜர் பிறந்தநாள் விழா குழுவினர் செய்திருந்தனர்.